வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ முதல் டைமா சென்னை ட்ரெயின் ராமேஸ்வரத்தில் பராமரிப்பு பணி முடிஞ்சு ஃபஸ்ட் டைமாக இந்த பாம்பன் பாலத்தில் பயணம் செய்ய போகுது. அதை நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ரீசெண்டாக யாரெல்லாம் ராமேஸ்வரம் விசிட் பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறத கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பாலத்தில் இருந்து நம்மளோட தீவை பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் ஆஃப்டர்நூன் டைமில் நல்ல ஒரு வெயில் அடிக்கும்போது பார்த்தோம்னா ரொம்ப பிரகாசமாக நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த காட்சியை தான் நம்ம வந்து படம் எடுத்திருக்கோம். ஸோ நம்மளோட பாம்பன் பால ரசிகர்கள் வீடியோ பார்க்குறதோட நம்ம தீவையுமே நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் ரசிச்சுக்கிறலாம். அது மட்டும் இல்லாமல் என்ன ஹாட்டாக இருக்குது இந்த டைமில் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஸோ என்னதான் வெயிலாக இருந்தாலும் பாலத்துலேருந்து பார்க்கும்போது அந்த கடல் காற்றுக்கு கூலிங்காக தான் இருக்கும். ஓகேங்களா? ஜஸ்ட் நம்ம சென்ட்ரு பாலத்துக்கு போயிட்டு அந்த ட்ரெயினை வந்து ரிசீவ் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட் டைமாக சென்னை ட்ரெயின். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி என்னென்னா கன்னியாகுமரி திருப்பதி எக்ஸ்பிரஸ் மட்டும் மண்டபத்தில் பயணிகளை இறக்கி விட்டுட்டு ராமேஸ்வரம் மெயின்டெனன்ஸ் முடித்து நமக்கு வந்து ரிசீவ் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. மறுபடியுமே மண்டபம் வந்து பயணிகளை எல்லாம் ஏற்றிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ நம்ம செப்பரேட்டாக கொடுத்துருந்தோம். இப்போ ஃபஸ்ட் டைமாக சென்னை எக்ஸ்பிரஸ். ஸோ இந்த வண்டி தான் முதல் முதல்ல பாலத்தில் போய் ராமேஸ்வரத்தில் பராமரிப்பு முடித்து ரிட்டனில் வந்து வர்ற காட்சியை தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த பராமரிப்பு பணி வந்து இப்போ கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே ராமேஸ்வரம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து வாரத்துக்கு ஒரு 3 டைம் மட்டும் போய்கிட்டு இருந்துச்சு. திங்கள், செவ்வாய், வெள்ளி மட்டும் மெயின்டெனன்ஸ்க்காக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் கிடையாது. கம்ப்ளீட்டாக எல்லா நாளுமே டெய்லியுமே ஒரு வர்ற எல்லா ட்ரெயினும் மண்டபம் எந்தெந்த ட்ரெயின்லாம் வருதோ எல்லா ட்ரெயினுமே வந்து ராமேஸ்வரம் தான் போகும். ஆனால் என்னென்னா பேசஞ்சர் எல்லாரையுமே வந்து மண்டபத்தில் இறக்கி விட்ருவாங்க. இன்னொரு அஃபீஷியலான டேட்டு வராதனால ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க. ரொம்ப பேர் பிப்ரவரி 28 என்னென்னமோ டேட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுகளெல்லாம் எதையுமே நம்பாதீங்க. இன்னுமே ஒரு அஃபீஷியலான டேட்டு வரலை. ஃபஸ்ட்டு ஜனவரி சொன்னாங்க, அடுத்து பிப்ரவரின்னு சொன்னாங்க. இப்போ வந்து மார்ச் ஸ்டார்டிங்கில் இருக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட 23 பெட்டியோட இந்த சென்னை எக்ஸ்பிரஸ் பாம்பன் பாலத்தை கடந்துச்சு. ரொம்பவே அழகான ஒரு காட்சியாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைய. இப்போதைக்கு மெயின்டெனன்ஸ்க்காக கம்ப்ளீட்டாக ஓப்பன் பண்ணனால டெய்லியுமே பாலத்தில் வந்து நம்ம வந்து ட்ரெயின் பார்க்கலாம். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5 ட்ரெயினாவது அங்கே போயிட்டு தான் வரும். பாலத்தில் கிராஸ் ஆகி போய்கிட்டு தான் வருது. ஏன்னா சென்னை ட்ரெயின் கண்டிப்பாக போய் ஆகும், கன்னியாகுமரி ட்ரெயின் போகும், அதுக்கப்புறம் திருப்பதி ட்ரெயின். ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக இப்போதைக்கு மண்டபத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து மெயினான ஒரு அப்டேட் இப்போதைக்கு. ஃபஸ்ட்டு ஒரு 2-3 ட்ரெயினை விட்டு டெஸ்ட் பண்ணி எப்படி வருதுன்னு செக் பண்ணி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ கம்ப்ளீட்டாக எல்லா ஒரு ட்ரெயினுமே மண்டபம் நிற்கக்கூடாது அப்படின்னு சொன்னனால எல்லாம் ராமேஸ்வரம் போயிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டெஸ்டிங், அதுக்கப்புறம் அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண பண்ண ஸோ பில் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். டேரெக்டாக பயணிகளை விடுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் செக்கப் பண்ணி விடுறது நல்லது. ஏன்னா கடல் மேலே பயணம் பண்ணுறனால மக்களோட உயிர் வந்து ரொம்பவே முக்கியம். அதனால லேட்டாக ஓப்பன் பண்ணாலும் பரவாயில்ல, ரொம்ப வேகமாக ஓப்பன் பண்ணி மறுபடி பேச்சு பொருளாக மாறிடக்கூடாது, ஏதாவது பிரச்சனையாகி. அதனால் லேட்டாகவே ஆகட்டும், பார்க்கலாம் மார்ச்சில் ஓப்பன் பண்ணுறாங்களான்னு. ரொம்ப பேரோட ஏக்கம் என்னென்னா, என்ன இவ்வளோ ஸ்பீடாக போயிடுதே, முன்னாடி வந்து ரொம்ப ஸ்லோவாக போகும், கிட்டத்தட்ட கிராஸ் ஆகுறதுக்கே 20லேருந்து 25 நிமிஷம்லாம் ஆகும். கடலை வந்து ரசிச்சுக்கிட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ என்னென்னா மேக்ஸிமம் 3லேருந்து 3.5 நிமிஷம் அவ்வளோதாங்க ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரை. அதனால தான் நான் கம்ப்ளீட்டாக இப்போவும் கேப்சர் பண்ணியிருக்கேன். இந்த ட்ரெயின் வந்து எப்போ வந்துச்சு, எப்போ வந்து கரெக்டாக கரைக்கு ஏறுதுன்னு பாருங்கள். அதிகபட்சம் 3 to 3.5 நிமிஷம் தான் கரெக்டாகவே ஆகுது. அதனால மேக்ஸிமம் ரொம்ப ஒரு அழகையெல்லாம் ரசிக்க முடியாது, ரொம்ப ஸ்பீடாக போகிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். பட் இருந்தாலும் யாரெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டுறீங்க ஓப்பன் பண்ணுறதுக்கு, நான் வந்து பயணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செஞ்சு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாம் என்னைக்கு நடந்ததுன்னா வியாழக்கிழமை, ஓகேங்களா, 13ஆம் தேதி 2வது மாதம் 2025 அன்னைக்கு தான் வந்து ஃபஸ்ட்டாக சென்னை ட்ரெயின் எல்லாமே மெயின்டெனன்ஸ்க்காக ராமேஸ்வரம் போயிட்டு ரிட்டன் வந்துச்சு. அதை தான் வந்து நம்ம கேப்சர் பண்ணியிருந்தோம். அடுத்து 14ஆம் தேதி ஒரு ப்ராசஸ் நடந்துச்சு. அதை அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிஎம்மோட இன்ஸ்பெக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆச்சு, ஓகேங்களா. ஸோ 14ஆம் தேதி 2வது மாதம் 2025 காலையிலேயே வந்தோம். ஸ்டேஜ் எல்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி 2 டைம் ஒத்திகை பார்த்தாங்க, நம்மளால் வீடியோ கொடுக்க முடியலை. 3வது டைம் பார்க்கும்போது வீடியோ எடுத்தாச்சு. ஸோ ஜிஎம் இன்ஸ்பெக்ஷன் வந்து ஆர்என் சிங் அவங்க, அதாவது சதர்ன் ரயில்வேயோட ஜிஎம் வந்து விண்டோ ட்ரைலிங், அதாவது விண்டோவில் உட்காந்து அந்த சிக்னல்ஸ்லாம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, ப்ராப்பராக இருக்கா அப்படின்னு சொல்கிற எல்லா ஒரு இன்ஸ்பெக்ஷனும் பார்க்குறதுக்காக இந்த ஒரு இன்ஸ்பெக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ மார்னிங்கே அதுக்கான செட்டப் எல்லாமே நடந்துருந்துச்சு. அது எல்லாத்தையுமே நம்ம கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ணியிருந்தோம். இது எல்லாமே தான் அங்கே நடந்தது. அதுக்கு முன்னாடியே நமக்கு அதிகப்படியான ட்ரெயின்லாம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்ம இன்றைக்கி அந்த ட்ரெயின் ஓடுற காட்சியெல்லாம் படம் பிடிக்கலை. பட் ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் ஆச்சு நம்மளோட லிஃப்ட் அப் பண்ணி டவுன் பண்ணுறத வீடியோ போட்டு. அதனால் அதை இன்றைக்கி நம்ம வந்து கேப்சர் பண்ணியிருக்கோம். இன்றைக்கும் இந்த ஜிஎம் இன்ஸ்பெக்ஷன் அப்பமும் லிஃப்ட்டை வந்து மேலே தூக்கி கீழே இறக்கி டெஸ்ட் பண்ணாங்க. அதில் எந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுமே பாருங்கள். அந்த வீடியோவுமே நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். அது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பழைய பாலத்தை தூக்குறதுக்கு அதிகப்படியான மேன் பவர் வேணும், ரொம்ப நேரம் கடந்து சுற்றணும், ரொம்ப கஷ்டமான வேலையாக இருந்துச்சு. பட் இப்போ அந்த ஒரு நிலைமையே கிடையாது. ஃபுல்லாகவே ஹைட்ராலிக் மோட்ரு தான். மேலே ஏறுது, உடனே கீழே இறங்கிடுது. ரொம்ப ஈஸியான ஒரு ப்ராசஸ் மாதிரி தான். பார்க்கலாம் எவ்வளோ நாள் கடலில் தாங்கி இருக்குன்னு. இப்போதைக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு அழகான ஒரு பிரம்மாண்டமான ஒரு தமிழ்நாட்டோட அடையாளமாக இருக்குது.
ரொம்ப பெருமை தான். ஓகேங்களா? பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரெயின் எல்லாம் ஒன்று பின்னாடி தான் தெரியும். மக்களோட பாதுகாப்பு முக்கியம்ல, அதுக்காக தான் எந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே நம்ம கம்ப்ளீட்டாக பொறுத்து பார்க்கலாம். ஒன்ஸ் பேசஞ்சர் ட்ரெயின் ரன் ஆகவும் நம்மளுமே அங்கே போய் அதையுமே வீடியோ எடுத்து நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்காக கொடுக்கலாம். ஸோ இப்போதைக்கு இருக்கிற அப்டேட் இதாங்க. ஓகேங்களா? ஸோ மெயின்டெனன்ஸ்க்காக இருக்கிற எல்லா ட்ரெயினுமே மண்டபத்தில் இனிமேல் நிற்காது. அதாவது ராமநாதபுரம் வர்ற ட்ரெயின் எல்லாமே அங்கேயே தான் இருக்கும். ஆனால் இதுவரை எந்தெந்த ட்ரெயின்லாம் மண்டபம் வரைய வந்துச்சோ அந்த ட்ரெயின் எல்லாமே ராமேஸ்வரம் தான் வரும். ஸோ தண்ணி பிடிக்கிறதா இருக்கட்டும், பராமரிப்பு பணி எல்லாமே ராமேஸ்வரம்னு சொன்னனால, ஸோ அனைத்து ட்ரெயினுமே இந்த பாலத்தை கடந்து ராமேஸ்வரம் வந்துட்டு ராமேஸ்வரத்தில் பராமரிப்பு பணி முடிஞ்சு மறுபடியுமே மண்டபம் போய் பயணிகளை ஏற்றிட்டு போகும். அதாவது எல்லா ஒரு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் பயணிகளை வச்சு மட்டும் வரலை. ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். இன்னுமே கொஞ்சம் டெஸ்டிங் அதுக்கான ப்ராசஸ்லாம் இருக்குது. அது மாதிரி இனாக்ரேஷனுக்கு வந்து நார்மலாக ஓப்பன் பண்ண மாட்டாங்க. இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான விஷயத்த. பிரதமர் மோடியோட டேட்டு தேவை. ஸோ அவங்க வரணும், அவங்க வந்து ஓப்பன் பண்ணணும். ஸோ அதெல்லாம் பார்க்கலாம். மார்ச்சில் ஓப்பன் பண்ணுறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிப்ரவரி 28 அப்படிலாம் சொல்கிறாங்களே, தயவு செஞ்சு நம்பாதீங்க. பிப்ரவரி 28 இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு அஃபிஷியலான டேட்டும் வரல. ஏன்னா அப்போலாம் ஒரு பிஎம்மோட டேட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணாவே கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. ஸோ பார்க்கலாம் என்னைக்கு ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவரையும் வந்து நமக்கு கன்ஃபார்மான டேட் வராதது தான் உண்மை. ரொம்ப பேர் டேட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, டேட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் ட்ரெயின் வீடு போகிறதையும் காட்சியை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணதையும் பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட்டு மேலே போய் கீழே இறங்குற எல்லா காட்சியுமே நம்மளோட சேனலில் வந்து நீங்கள் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ்.